தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
மக்கா, தபுக் உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை N C M அறிவிப்பு. சவுதி தேசிய வானிலை மையமான N C M வெளியிட்டுள்ள அறிக்கையில் மக்கா மண்டலத்தின் பல பகுதிகளில் திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை மிதமானது முதல் கனமழை வரை பெய்யக்கூடும் என்று அவசர எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த மழை ஜெதா, ராபிக், குலைஸ், பக்ரா, அத்ஹம் மற்றும் அல்காமில் ஆகிய கவர்னரேட்டுகளை தாக்கக்கூடும். இதன் காரணமாக பள்ளத்தாக்கு வெள்ளம், ஆலங்கட்டி மழை, தூசி புயல் மற்றும் பலத்த கீழிறங்கும் காற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. அதே நேரத்தில் தபூக் மண்டலத்தின் ஹக்கில், உலு அல் குசாயர், அல்கான் மற்றும் உம்லூச் பகுதிகளிலும் இன்று மாலையே கனமழை, ஆலங்கட்டி மழை மற்றும் திடீர் வெள்ளம் பதிவாகியுள்ளதாக தகவல். மேலும் Tabuk, Medina, Al Jawf, Northern Borders, Hail, Qassim, கிழக்கு மண்டலம் மற்றும் அல் பாஹா இவற்றிலும் அடுத்த சில நாட்கள் கனமழை எச்சரிக்கை நீடிக்கிறது. சிவில் பாதுகாப்புத்துறை மக்கள் அனைவரையும் வெள்ளப்பகுதிகளை தவிர்க்கவும், பள்ளத்தாக்குகளில் செல்ல வேண்டாம், அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் என்று அறிவுறுத்தியுள்ளது.